லக்னத்திற்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான ஒரு ஸ்தானம். அந்த மூன்றாம் இடத்துல போய் சஞ்சாரம் செய்கிறார். அவர் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ தனம், குடும்பம், வாக்கு இது எல்லாமே நல்லா இருக்குது. இருந்தாலும் மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. லக்னாதிபதி மறைகிறார். லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் மூன்றாம் இடத்தில் மறைகிறார். இருந்தாலும் மூன்றாம் இடத்துல மறைஞ்சாலும் இது தப்பில்லை, நல்லா இருக்குது. அதாவது அந்த மாதிரி ஒரு மனோபாகவத்துடன் நீங்கள் போனீங்கன்னா அந்த கோவிலுக்கு உங்களுக்கு சுபிட்சத்தை சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அற்புத நான் போனோம், ஏன் போகிறேன், எதுக்கு போகிறேன்னு தெரியாது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பயன் அளிக்க வாய்ப்பில்லை. ஒரு சில கோவில்கள் அங்கே போனாவே ரம்யமாக ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கும். ஆனால் ரொம்ப சின்ன கோயிலாக இருக்கும். அங்கே போனால் மனசு சந்தோஷமாக அங்கே போய் உக்காந்தா நம்ம சொந்த வீட்டில் உட்காந்த முறை ஜாலியாக அங்கே போய் விளையாட தோணும் நமக்கு. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக புரட்டாசி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாத பலன் யோகத்தை, பாக்கியத்தை, பலத்தை தருமானா, தனுசு ராசி என்பவர்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான், சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல போய் மறையிறார். அது ஒரு மிக கடினமான ஒரு விஷயம். அப்போ மறையும் பொழுது இந்த இடத்துல குரு பகவான் கேதுவோட சேர்றார். பத்தில் கேது பகவான். அப்போ தொழில் ஸ்தானம் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம், லக்னாதிபதி பாதிக்கக்கூடிய விஷயம், லக்னத்திற்கு நான்காம் இடமாக சுகஸ்தானாதிபதி பாதிக்கக்கூடிய விஷயம் இந்த இடத்துல நடக்குது. லக்னத்திற்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான ஒரு ஸ்தானம். அந்த மூன்றாம் இடத்துல போய் சஞ்சாரம் செய்கிறார். அவர் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ தனம், குடும்பம், வாக்கு இது எல்லாமே நல்லா இருக்குது. இருந்தாலும் மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. லக்னாதிபதி மறைகிறார். லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் மூன்றாம் இடத்தில் மறைகிறார். இருந்தாலும் மூன்றாம் இடத்துல மறைஞ்சாலும் இது தப்பில்லை, நல்லா இருக்குது. லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய பாக்கியாதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னா லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சூரிய கேது தொடர்பு. அப்போ ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருக்கா, தொழிலில் கடுமை கொடுக்கக்கூடியது கேது பகவான். புத பகவான் ஆட் உச்சத்துக்கு வருவார். அப்போ தொழில் பலமாக இருந்தாலும் கேதுவோடு சேரும்போது நாம் நேர்மையான முறையிலும் நியாயமான நியாய தர்ம வழியில் நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இப்போ இந்த இடத்துல கோவில் நிர்வாகங்கள் இருக்கக்கூடியவர்களும் இல்லை இந்த இடத்துல தொழில் செய்யக்கூடியவர்களும், அதாவது அரசாங்க உத்தியோகம் பண்ணக்கூடியவர்களும் நேர்மையான முறையில் நியாயமான முறையில் இருந்தோமானால் அவர்களுக்கு ஒரு சுபிட்சத்தை அற்புதத்தை தரக்கூடிய ஒரு தன்மை உண்டு. நியாயம் சற்று தவறினாலும் அவர்களுக்கு கடினமான தண்டனைகளை தரக்கூடிய காலகட்டமாக மாறிவிடும்.
ஏன் நியாயம் கொஞ்சம் மாறினாலும் என்று ஒரு அமைப்பு இருக்குதுன்னா, லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் புத பகவான் உச்சத்தில் இருக்கிறார். அவர் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி கேதுவோட வேற சேர்ந்திருக்கிறார். அவர் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்றது பார்த்து கொண்டே இருப்பார். சற்று மனம் மாறினாலும் உடனுக்குடன் அந்த தண்டனை, அதாவது என்னென்னா சின்ன விஷயத்தை பேப்பரில் போட்டு பப்ளிஷ் பண்ணுற மாதிரி நம்மளை, அதாவது எதிராளி வாட்ச் பண்ண பண்ண நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த மாதிரி இந்த இடத்துக்கு உண்டான அமைப்பு. அப்போது தொழிற்சாணம் பலமாக இருக்குது, ஆனால் பலவீனமான சூழ்நிலையிலும் இருக்கிறது. உச்சம் பலம், ஆனால் பலவீனத்தையும் கொடுக்கும். அதனால் நாம் கவனத்தோடு இருக்கணும். லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம எப்படி இருக்கணும்? நண்பர்கள் நண்பர்கள் சொல்வதையும் கேட்கணும். அவர்கள் மூலியமாக நமக்கு நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பை நாம் யோசித்து செய்ய வேண்டும். அவங்க நல்லது சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க சொல்கிறத நம்ம கேட்கக்கூடிய அதிகாரம் இருக்கும். கேட்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருந்தாமானால் அவர்கள் நண்பர்கள் மூலியமாக நமக்கு ஆதாயம் பாக்கியம் பலமும் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போ தனுசு ராசி என்பவர்கள் எதை எதெல்லாம் செய்யலாம், எந்தெந்த வழிபாட்டு முறைகளை செய்யலாம் அப்படின்னா, தனுசு ராசி என்பவர் பொதுவாகவே அந்த ராசிநாதன் குரு பகவான் நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள், அதாவது சங்கடங்கள், அதாவது எந்த ஒரு சங்கடத்தையும் சமாளிக்கக்கூடியவர்கள், ஒரு அதாவது திடகாத்திரம் திட மனோநிலைமை கொண்டவர்கள் இதுதான். ஆனால் அவர்கள் செய்ய வேண்டியது நிறைய தானங்களையும் தர்மங்களையும் செய்ய வேண்டும். உற்றார் உறவினர்களை சேர்த்து வாழக்கூடிய ஒரு தன்மை இருக்க வேண்டும். என்னடா உற்றார் உறவினர்களை சேர்த்து வாழக்கூடிய ஏன் அப்படின்னா, இந்த இடத்துல நமக்கு குரு பகவான் ஆறில் போய் மறைகிறார், ஐந்தாம் அதிபதி ஏழில் நிற்கிறார், ஒன்பதாம் அதிபதி பத்தில் நிற்கிறார். அப்போது இது எல்லாமே விலகி போகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நேரத்தில் நம்ம வேலை அந்த ஒரு டென்ஷன் இந்த மாதிரிலாம் இருக்கிறத விட நாம் வந்து உற்றார் உறவினர்கள் சொல்வதும் அவர்கள் சொல்வதை செவிசாய்ப்பதும் மனைவி சொல்வதையும் நண்பர்கள் சொல்வதையும் செவிசாய்ப்பதன் மூலமாக நமக்கு நண்பர்கள் வட்டாரமும் அதாவது தொழில் இருக்கக்கூடியவர்களும் அனைவரும் நமக்கு சுபிட்சமாக சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னா நாம் ஜீவ சமாதி வழிபாடு மேற்கொள்ளணும்.
இந்த ஜீவசமாதி வழிபாடை மேற்கொள்ளும்போது அவரவர்கள் அவரவர்கள் இடத்தில் இருக்கக்கூடிய, இப்போது உதாரணத்துக்கு மெட்ராஸில் இருக்கிறவங்க ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா பாம்பன் சாமிகள் கோயிலுக்கு போகலாம், பட்டினத்தார் கோயில் போகலாம். மெட்ராஸ்லேயே நிறைய ஜீவசமாதிகள் இருக்கிறது. அங்கங்கே அவங்கவுங்க பக்கத்தில் தெரிஞ்ச இடத்துல ஜீவசமாதியை போய் அவர்கள் அவங்களுக்கு உரித்தான முறையில் போய் நெய் விளக்கோ நல்லெண்ணெய் விளக்கோ அங்கே ஒரு ஸ்வீட் எடுத்துகிட்டு போய் கொடுத்து சுவாமி கும்பிட்டு வரலாம். இப்போ இந்த கும்பகோணம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா கோரக்கர் சித்தர் அங்கே போய் நம்ம கும்பிட்டு வரலாம். இப்போ வடலூர் அங்கே இருக்கிற போது பார்த்திங்கன்னா அந்த வடலூர் வடலூரில் இருக்கிறது அற்புதமான ஜீவசமாதி, அதாவது ராமலிங்க சுவாமிகள் அவருடைய இடத்த போய் கும்பிட்டு சுவாமியை கும்பிட்டு அங்கே வர அங்கே வந்து வரலாம். இப்போது நீங்கள் இந்த பக்கம் திருச்சி கரூர் அந்த பக்கம்னா கருவூரார் சித்தரை போய் கும்பிடலாம். நீங்கள் திருச்செந்தூர் குடி அந்த தூத்துக்குடி அந்த பக்கம் இருக்கிறதுனா திருச்செந்தூரில் இருக்கிற ஆறு மௌன சுவாமிகளை போய் கும்பிட்டு வரலாம். ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏரல் வழிபாட்டு ஏரலில் போய் கும்பிடலாம். காஞ்சிபுரம் இந்த சைடில் இருக்கிற காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஜீவசமாதி, அதாவது காஞ்சி மகா பெரிவா கிருபாகடாட்சமூர்த்தி தயாநிதி கருணைக்கடல் கற்பகவிருட்சம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான வள்ளல், அதாவது கொடுக்க கொடுக்க அவரை நம்ம கும்பிட கும்பிட கொடுத்து கொடுத்து நமக்கு வந்து கை செவக்கக்கூடிய ஒரு கர்ணனை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். அந்த காஞ்சிபுரத்தில் போய் நம்ம வந்து சுவாமியை கும்பிட்டுட்டு சுவாமியை தரிசனம் பண்ணுவாங்க. உங்களுடைய குறைகள் எல்லாம் க்ஷண நேரத்தில் கண நேரத்தில் மறைந்துவிடும். அவ்வளோ அற்புதத்தை செய்யக்கூடியவர். இந்த மாதிரி அங்கே அங்கே இருக்கக்கூடியவர் அங்கங்கே இருக்கிற இடத்துல இல்லை நான் பர்டிகுலராக இந்த இடத்துக்கு வரேன், தாராளமாக வாங்க. வரும்பொழுது அவரவர்களுக்கு உரித்தான ஒரு விஷயங்கள் அங்கே போகும்போது உண்மையான மனதோட உண்மையான ஒரு, அதாவது கடமையாக செய்யக்கூடாது. கடமையாக அந்த கடமையோடு நாம் செய்யணும். அதை சந்தோஷமாக ஆனந்தமாக செய்யணும். நம்ம ஜீ நம்ம வீட்டுக்கு நம்ம அப்பா அம்மாவை பார்க்க போகிறோமோ, நம்ம அண்ணன் தான் பார்க்க போகிறோமோ, நம்ம தம்பியை பார்க்க போகிறோமோ, அதாவது அந்த மாதிரி ஒரு மனோபாகவத்துடன் நீங்கள் போனீங்கன்னா அந்த கோவிலுக்கு உங்களுக்கு சுபிட்சத்தை சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அற்புத நான் போனோம், ஏன் போகிறேன் எதுக்கு போகிறேன்னு தெரியாது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனளிக்க வாய்ப்பில்லை. இந்த கோவில் அது போகும்போது மனம் ஒரு ஒரு விதமான மனம் அமைதியை கொடுக்கும். ஒரு ஒரு கோவிலும் இப்போ நிறைய பேர் வருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பணம்ப்பா ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் அதே இன்னொருத்தர் கேட்டிங்கன்னா மனம் எனக்கு ஒன்றும் ஒன்றலைங்க அந்த இடத்துல அப்படின்வாங்க. அது மாதிரி அவருடைய மனம் அவருடைய அந்த கோவிலுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் அந்த ஒத்த நிலையை வர வேண்டும். அது ஒவ்வொரு கோயிலுக்கும், இது ஜீவசமாதி மட்டுமல்ல, எல்லா வித கோவிலுக்கும் உண்டு. அந்த ஒத்த நிலை வராத பட்சத்தில் அவர்கள் அந்த இப்போ எல்லாருமே ஓடியாந்து இந்த கோயில் இந்த கோயில் இந்த கோயில், அதுதான் நம்ம தப்பு பண்ணுறோம்.
அவரவர்கள் கோவிலுக்கு அவர்களுடைய எண்ணத்திற்கு அந்தந்த கோவில்கள் ஒரு சுபிட்சத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு சில கோவில்கள் அங்கே போனாவே ரம்யமாக ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கும். ஆனால் ரொம்ப சின்ன கோயிலாக இருக்கும். அங்கே போனால் மனசு சந்தோஷமாக, அங்கே போய் உக்காந்தா நம்ம சொந்த வீட்டில் உட்காந்த முறை ஜாலியாக அங்கே போய் விளையாட தோணும் நமக்கு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்பது தான் நம்மளுடைய தாற்பயம். அந்த கர்மாக்கள் அப்போ தான் கழியும். நம்ம மனம் அப்போ தான் ஒருநிலைப்படும். நம்ம மனம் ஒருநிலைப்பட்டால் தான் நம்மளுடைய கர்மாக்கள் நம்ம என்ன செய்யணுன்றதை முடிவெடுக்கும். அதுக்கு பிறகு தான் அதை செய்ய தோணும். அதை செய்வதன் மூலியமாக நம் எந்த ஒரு கோவிலுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் அது கைங்கரியம் மட்டுமே. கோவிலில் நான் தர்மகாரியம் பண்ண சொல்ல முடியாது, கைங்கரியம் பண்ணேன். அதாவது நீ கைங்கரியம் பண்ண, நீ கொடுத்துருக்கிற, அது கோவிலுக்காக நீ செய்த கைங்கரியம். நான் கோவிலுக்கு தானம் கொடுத்தேன், உபயம், அதுவே தப்பு முதல்ல. அது கைங்கரியம். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அதாவது கேட்டு கொடுப்பாங்க, இல்லை ஒரு கல் கொடுப்பாங்க, உபயம்னு போடுவாங்க. பா நீ செஞ்ச கைங்கரியம் பா அது, அதில் உன் பேரை போட்டு அடித்து பே கல்வெட்டில் உன் பேரை போட்டு வச்சுக்கிறதுக்கு ஓகே ரைட்டு. இன்னார் கொடுத்தார் ஓகே, உபயம் கொடுத்தார்ன்றது உபயம், நல்ல விஷயம். ஆனால் ஆண் நீ கொடுத்தது கைங்கரியம், உனக்கு கடவுள் கொடுக்க வச்சிருக்கான். எந்த ஒரு விஷயத்தையும் அவன் நினைக்காமல் அவன் உன்னிடம் இருந்து பெறுவதில்லை. நீ நினைத்து கொடுப்பதில்லை, அவன் நினைத்து பெற்றுக்கொள்கிறான். இதுதான் அந்த இடத்துல இருக்கிற தாற்பயம். அதை நீங்கள் உணர்ந்து விட்டீர்கள் ஆனால் நீங்கள் யோகாதிபதி, பாக்கியாதிபதி. அதனால் இந்த முறையில் நீங்கள் ஒவ்வொரு ஜீவசமாதியும் கும்பிட்டு வாருங்கள். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு காரகமாக அமைந்துவிடும்.